Dear parents, dear students, நான் இன்று கிராம பிரதேசங்களில், கிராம ரூரல் ஏரியா போன்ற இடங்களில் G C E உயர்தரம் கணித விஞ்ஞான பிரிவை ஆரம்பித்தல், அது தொடர்பான சில செயற்பாடுகள் சம்பந்தமாக பேசலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் G C E உயர்தரம் போன்ற கணிதம், விஞ்ஞானம், உயிரியல் துறை போன்ற துறைகளை கற்பதற்கு எப் எங்கு சென்றாலும் நகரப்புறத்தில் தான் அதிகமாக மாணவர்கள் அலைந்து திரிவதையும் நகரப்புற பாடசாலைகளில் முண்டியடித்து கொண்டு சேர்ந்து கற்றுக்கொண்டிருப்பதையும் நாம் எல்லோரும் காண்கிறோம். எவ்வளவு கல்வியில் முன்னேற்றம் அடைந்திருந்தாலும், எவ்வளவுதான் புதிய புதிய பாடசாலைகள், புதிய துரு புதிய புதிய பாடசாலை தரம் உயர்வுகள் காணப்பட்டு முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருந்தாலும், இன்னும் சில ஊர்களில் கணித விஞ்ஞானத்துறை ஆரம்பிக்கப்படாமல் இருப்பதை நாம் எல்லோரும் கண்டு கொண்டிருக்கின்றோம். எவ்வாறு ஆரம்பிப்பது? ஆரம்பித்தாலும் இந்த பலத்த போட்டியை வெற்றி கொள்வதற்குரிய திறன் அந்த மாணவர்களுக்கு ஏற்படுமா என்ற பிரச்சனையும் காணப்படுகின்றது. அதிகமான மாணவர்கள் நகர நகரத்திற்கு சென்று நகர பாடசாலையில் உள்ள மாணவர்களோடு சேர்ந்து கற்றே பல்கலைக்கழகங்களை நுழை நுழைந்து கொண்டிருப்பதை காண்கிறோம். முதலாவது, கிராமப்புறத்தில் கணித விஞ்ஞானத்துறையில் கற்றுக்கொள்வது அதிகமான ஈடுபாடு காட்டுவது குறைவு, மாணவர்களின் எண்ணிக்கையும் குறைவு. அத்தோடு இந்த துறை நேரடியாக டியூஷன் எஜுகேஷனோடு தனியார் கல்வி நிலையங்களோடு தொடர்பு பட்டுள்ளதால் கெப்பாசிட்டி மாணவர்களின் அளவு குறைவு என்பதால் கிராமப்புறத்திற்கு அதிகமான ஆசிரியர்கள் வந்து கற்பிப்பதற்கு நேரம் செலவிடுவதில்லை என்பதால் ஒரு நகர ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தின் மத்திய அந்த மாவட்டத்தின் மத்திய ஊரில் போய் ஒரு டியூஷன் சென்டரை அமைத்து எல்லா பிரதேசங்களிலும் சிறிய ஊர்களிலும் இருந்து அந்த அந்த மத்திய ஊருக்கு வந்து குவிந் குவியும் மாணவர்களுக்கு டியூஷனை செய்வது முடியுமான காரியமாக இருப்பதால் அங்கேயே எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனால் அந்த குறித்த கிராம பிரதேசம், அந்த ரூரல் ஏரியா இன்று வரை பின்தங்கிய நிலையிலேயே காணப்படுகின்றது. குறிப்பாக விஞ்ஞான கணித உயர்தர நிலைமையைத்தான் நான் சொல்கின்றேன். இதில் சில திறமையான மாணவர்கள் ஒன்று இரண்டு பேர் இரண்டு பேர் அந்த கிராம பகுதியில் இருந்தாலும் அவர்கள் நகரத்திற்கு சென்று செலவு செய்து தங்கி போர்டிங் செலவு, டியூஷன் செலவு போன்றவற்றை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த பெற்றோர் திணறுவதால் அவர்கள் சிறிய இலகுவான துறைகளான கலை வணிக பிரிவை தெரிவு செய்கிறார்கள். அல்லது அந்த ஊரிலே இருந்து தரம் குறைந்த கல்வியை பெற்று பல்கலைக்கழக நுழைவை தவறவிடுகின்றார்கள் என்ற துர்ப்பாக்கிய நிலை இன்றும் காணப்படுகின்றது. யார் இந்த பூனைக்கு இந்த கிராமப்புறத்தில் உள்ள வணிக கணித விஞ்ஞான துறையை ஆரம்பிப்பதற்குரிய அந்த பூனைக்கு மணியை கட்டுவது யார்? இது ஒரு மிக முக்கியமான வினா. இதை உணர்ந்தவர்கள், இதை அறிந்தவர்களுக்கு இது இதன் இதன் வலி மிகவும் அழகாக விளங்கும். இது ஒரு விடயமா என்று நகரப்புற மாணவர்கள் யோசித்தாலும் கிராமப்புறத்தில் இந்த பிரச்சனையை அனுபவித்தவர்களுக்கு இதன் வலி விளங்கும். உதாரணமாக இதை இதற்கு உரிய வழி கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்களுக்குரிய இந்த வகுப்புகளை கணித விஞ்ஞான பிரிவை முதலில் ஆரம்பிக்க வேண்டும். அந்த அந்த ஊர்களிலேயே ஆரம்பிக்க வேண்டும். முதலில் ஆரம்பிக்கும் அந்த முதல் பெட்ச், இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்படும் அந்த முதல் பெட்சை இழக்க வேண்டியும் வரலாம். உதாரணமாக நாம் மூளையின் செயற்பாடு, ஒரு மனிதனின் மூளையின் செயற்பாடை அறிய வேண்டும் என்றால் ஒரு மனிதனை ஒரு மனிதனின் மூளையை தலையை பிளந்து எடுத்து அந்த மூளையை வைத்துதான் அந்த ஆய்வை செய்ய முடியும். அந்த மனிதனை இழக்க வேண்டி வரும். மூளையை எடுக்க வேண்டிய மனிதனை இழந்துதான் அந்த மூளையின் செயற்பாட்டை அறிய வேண்டி வரும். அதே போல் ஆரம்பிக்கும் முதல் பெட்ச், அந்த பெட்சை இழக்க வேண்டியும் வரலாம். அந்த பெட்ச் சிறந்த பெறுபேறு எடுக்கக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் அந்த பெட்சை இழந்தாவது நாம் ஆரம்பிக்க வேண்டும். எல்லா ஊர்களில், கிராமப்புறங்களில் காணப்படும் சிறிய ஊர்களில் நாம் அவசரமாக கணித விஞ்ஞான துறைகளை ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பித்து அதில் தோல்வி அடைந்தாலும் இனி அடுத்து வரும் பெட்ச், அடுத்து வரும் பிள்ளைகள் தொடர்ந்து கற்பதற்குரிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே பயப்படாமல் அச்சப்படாமல் ஆரம்பிப்பதற்கு பெற்றோர்களும் நலன் விரும்பிகளும் சமூக நிறுவனங்களும் முயற்சி செய்ய வேண்டும். நாம் எல்லோரும் ஆரம்பிப்பதனூடாக புதிய புதிய மாணவர்களும் கணித விஞ்ஞான துறையில் பல்கலைக்கழக நுழைவை பெற்று வைத்தியர்கள், பொறியியலாளர்களை கிராமப்புறங்களிலும் உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இப்போது கூட நகரப்புறங்களுக்கு சென்று அதிகமான பல்கலைக்கழக நுழைவை இந்த துறைகளில் பெறுவது கிராமப்புற மாணவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் அதற்கு அதிகமான செலவு ஏற்படுகின்றது, வீண் விரயம் ஏற்படுகின்றது, நேர விரயம், போர்டிங் போன்ற பல்வேறு போக்குவரத்து செலவுகள் என அதிகமான செலவுகள் ஏற்படுகின்றது. இந்த செலவுகளை தாங்கிக் கொள்ளும் பெற்றோர்கள் தான் இதில் வெற்றியடைய மாணவர்களை வெற்றியடைய செய்கிறார்கள். எனவே அந்தந்த ஊர்களில் இந்த துறைகளை ஆரம்பித்தால் அந்த மாணவர்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இது ஒரு பிரச்சினை. இது பிரச்சனையாக இந்த பிரச்சனையை உணர்ந்தவர்களுக்கு இதன் வழி தெரியும் என்பதால் தான் இந்த விடயத்தை நான் உங்களுக்கு பேசுகின்றேன். எனவே மாணவர்களே, பெற்றோர்களே, இது சம்பந்தமாக சிந்தித்து கிராமப்புறங்களில் காணப்படும் இந்த நிலைமையை நாம் எல்லோரும் வெற்றி கொள்ள வேண்டும். ஆரம்பிப்போமாக, ஆரம்பிப்போம் என்று கேட்டு இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.